எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் மேரேஜ் ஆனதுக்கப்புறம் கணவன் வந்து மனைவி மேலேயும் சரி, மனைவி வந்து கணவன் மேலேயும் சரி சந்தேகப்பட்டு, நடத்தையில் வந்து சந்தேகப்பட்டு கிட்டத்தட்ட டிவோர்ஸ் வரைக்குமே போகக்கூடிய ஜாதக அமைப்புகள் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்குறப்போ, பொதுவாகவே வந்து எந்த ஒரு ஜாதகம் இருந்தாலும் சரி, ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து மனைவியை சொல்லக்கூடிய ஒரு பிளானட், பெண்ணுடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் வந்து கணவனை சொல்லக்கூடிய ஒரு பிளானட். ஆணுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து 3ல் மறைஞ்சு பலவீனமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா சுக்கிரன் வந்து வேறு ஏதாவது பாவகிரகத்தோட சேர்ந்து பலவீனமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி மூணாம் அதிபதி மூணாவது வீடு வந்து ரொம்ப பலவீனமாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து பெண்ணுடைய ஜாதகத்தில் வந்து செவ்வாய் ரொம்ப பலவீனமாக இருந்தாலும் சரி, மூணாம் அதிபதி மூணாம் வீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பலவீனமாக இருந்தாலும் சரி, அந்த காலகட்டங்கள் தசாபுத்திகள் வர சமயத்தில் வந்து பார்க்குறப்ப நிச்சயமாக ஏழரை சனி இந்த மாதிரி அஷ்டம சனி இந்த மாதிரி காலகட்டங்கள் வந்து வந்ததுன்னா இது நாள் வரைக்கும் லைட்டாக இருந்த சந்தேகம் வந்து பெருசாகி கிட்டத்தட்ட அந்த சந்தேகத்தினாலேயே வந்து வாழ்க்கையை தொலைக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் வந்து இந்த நேரங்கள் வந்து உருவாக்கி கொடுத்துருது. ஸோ அதனால் உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரியான அமைப்பு இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அந்த தசாபுத்தியில் வர டைம் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். ஏன்னா பெரும்பாலும் வந்து பார்க்குறப்ப தேவையில்லாமல் சந்தேகத்தை தான் வந்து ஒரு இந்த ட்ரஸ்ட் இஷ்யூஸ்ன்னு சொல்லக்கூடிய ரெண்டு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ட்ரஸ்ட் இஷ்யூஸ் கொடுத்து, ஸோ அது மூலியமாக வந்து பிரச்சனைகளை கிளப்பி விட்டு தேர்ட் பார்ட்டி இன்ஃப்ளூயன்ஸில் உள்ளே வந்து டிவோர்ஸ் வரைக்கும் போகக்கூடிய ஜாதகங்கள் வந்து நிறைய ஜாதகங்கள் இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரியான கிரக இணைவுகள் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் இருந்ததுன்னா கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. நன்றி, வணக்கம்.